அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு அராபி, ஒரு கிராமவாசி வருகிறார். வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ் அல்லிம்னி கலாமன் அகூலுஹு, அல்லாஹ்வின் தூதரே எனக்கு ஒரு வார்த்தையை நீங்கள் படித்து தாருங்கள், அகூலுஹு, அதை நான் சொல்வதற்குன்னு கேட்கிறார். அப்போ வார்த்தை என்று சொன்னால் இந்த இடத்துல அவர் ஒரு துஆவை தான் கேட்கிறார். எனக்கு ஒரு துஆவை படிச்சு தாங்க நான் சொல்றதுக்குன்னு கேட்கிறார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஒரு துஆவை படித்து கொடுக்கிறார்கள். என்ன துஆ சொன்னாங்க? மனிதனே நீ இப்படி சொல்லு, குல், நீ இவ்வாறு சொல்லு, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், அல்லாஹு அக்பரு கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். என்ன சொல்றாங்க? முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ். பிறகு சொல்கிறார்கள் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். பிறகு சொல்கிறார்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அஸீஸில் ஹகீம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அஸீஸில் ஹகீம். முதல்ல சொன்னார்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ். பிறகு சொல்கிறார்கள் அல்லாஹு அக்பர் கபீரா. பிறகு சொல்கிறார்கள் வல்ஹம்துலில்லாஹி கஸீரா. பிறகு சொல்கிறார்கள் சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். பிறகு சொல்கிறார்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அஸீஸில் ஹகீம் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். அப்போ உடனே அந்த அரபி பாருங்க, சுப்ஹானல்லாஹ் எவ்வளவு நுணுக்கசாலி கிராமத்து மனிதர். அல்லாஹு தாலா ஆராபுகளை பற்றி குர்ஆன்ல சொல்றான், அல் அராபு அஷத்து குஃப்ரன் வ நிஃபாகன் வ அஜ்தர் அல்லாஹ் அல்லா யஅலமு ஹுதூத் அல்லாஹ். இந்த கிராம மக்கள், நாங்கள் காட்டரபிகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கிராமவாசிகள், அவர்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த என்ன வண்ணெஞ்சம் படைத்தவர்கள்னு சொல்லுவாங்களே, கொஞ்சம் கடுகடுப்பான ஆட்கள். வந்து கேள்வி கேட்டாலும் கூட சும்மா கேட்க மாட்டாங்க, சும்மா அந்த கடுப்போடு கடுமையான வார்த்தைகளை பாவித்தான் கேட்பார்கள். ஒரு முறை நபி அவங்க கேட்கிற நேரம் ஒரு சபைக்கு ஒரு கிராமவாசி வந்தாராம். வந்து கேட்டாராம், மம்மின்கும் முஹம்மத், உங்களில் யார் முஹம்மத் என்று கேட்கிறார். மம்மின்கும் முஹம்மத், உங்களில் யார் முஹம்மத்? அப்போ நபி அவங்க சாஞ்சி கொண்டு இருந்தாங்களாம். இவர் இப்படி ஹோன்னு சத்தம் போட்டு பேசினத்தோடு எலும்பி உட்கார்ந்துட்டாங்களாம். ஆனா முஹம்மத், நான் தான் முஹம்மதுன்னு கேட்டாங்க. அடிச்சிடுவானோ தெரியும், அப்படித்தானே? வார வார்த்தை பார்த்தா என்ன கடுமையான ஒரு போக்கு. கேட்டாங்க, யா முஹம்மத், நான் உன்னிடம் சில கேள்விகளை கேட்க போகிறேன். கேள்வி சும்மா இல்லை, கடுமையாக கேட்க போகிறேன். சும்மா லேசான கேள்வியும் இல்லை, கேள்வி கேட்க போகிறேன், கடுமையாகவும் கேட்க போகிறேன் என்று சொல்லிட்டு சில கேள்விகளை கேட்கிறார். அந்த ஹதீஸை வேற நேரத்தில் சொல்லுவோம், இல்லை பயான் அங்கால போயிடும். சரி, இப்போ இந்த ஹதீஸ்ல சகோதரர்களே அப்ப என்ன சொல்கிறார்கள், அந்த கிராம வாசித்த ரபி அவங்க இந்த திக்கரை சொல்லி கொடுத்த உடனே பாருங்க, அவர் எவ்வளவு நுணுக்கசாலி. அவர் உடனே சொன்னாராம், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே சொல்றாரு, ஃபஹாஉலா லிரப்பி. இப்போ நீங்க சொன்ன இந்த வார்த்தைகள் எல்லாம் இது அல்லாஹ்வுக்கு, இது நான் அல்லாஹ்வை புகழ்ற வார்த்தை. ஃபமாலி, எனக்கு என்ன? இப்போ நீங்க சொல்லி தந்த வார்த்தைகள் இருக்குதே, இவைகள் அல்லாஹ்வுக்கு அவனை புகழ்வதற்காக கூறும் வார்த்தைகள். ஃபமாலி, எனக்கு என்ன, எனக்கு என்ன கிடைக்கும் அதை சொல்லுங்க. சரியா? நான் கேட்கிற பிரார்த்தனை அப்படித்தான், நான் கேட்டால் அது எனக்கு கிடைக்கணும், அப்படியான ஒரு பிரார்த்தனை. சகோதரர்களே, அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், குல், சொல், அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி. என்ன சொன்னாங்க? அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி. நான்கு வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் சொல்றாரு, வஆஃபினி என்ற ஒரு வார்த்தையும் இருப்பதாக நினைக்கிறேன், எனக்கு டவுட்டுன்னு சொல்றார், எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஆனால் வேறு அறிவித்தல்ல வந்திருக்குது, நபி அவங்க புதுசாக யாரும் இஸ்லாத்துக்கு வந்தா அவங்களுக்கு தொழுகையை படித்து கொடுப்பார்களாம், தொழுகையை கற்றுக் கொடுப்பார்கள், பிறகு இந்த வார்த்தைகளை சொல்லிக் கொடுப்பார்கள் என்று நபி அவங்க சொல்லிக் கொடுத்த அந்த வார்த்தைகளில் இந்த நாளோட சேர்த்து ஆஃபினியும் சேர்ந்து வருது. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி. அப்போ எத்தனை வார்த்தையாச்சு? நாளோட சேர்ந்து அஞ்சாச்சு. இன்னும் ஒரு ஹதீஸ் வருவது, ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு நீங்கள் ஒரு வார்த்தையை படித்து தாருங்கள் என்று சொன்ன நேரத்தில் ரசூலுல்லாஹ் இந்த நாலு வார்த்தைகளையும் கற்றுக் கொடுத்து விட்டு, ஆஃபினி இல்லாமல் மற்ற நாலு வார்த்தையும் சொல்லி கொடுத்து விட்டு இந்த நாலு விரலையும் காட்டி சொன்னாங்க, ஃபஹாதி தஜ்மஉ லக, இது துன்யா ஆஹிரா எல்லா நன்மையையும் உனக்கு சேர்த்து விடும் என்று சொன்னார்கள். சகோதரர்களே, தொழுகையில் பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில் எந்த நேரங்களெல்லாம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் நேரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, சுஜூதில் இருக்கிற நேரம், அத்தஹியாத்து ஓதி முடிஞ்ச பிறகு பாங்குக்கும் காமத்துக்கும் இடைப்பட்ட நேரம், இப்படியான நேரங்களில் நாம் சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக எல்லா நன்மைகளையும் உள்ளடக்கி கேட்கக்கூடிய வார்த்தைகளை நபி படிச்சு தந்திருக்கிறாங்க. சும்மா சொல்லலாம், அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வஹ்தினி வர்சுக்னி. நிஜா பாருங்க, ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க? அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, எனக்கு அருள் செய். அல்லாஹ்வுடைய அருளும் மன்னிப்பும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த துஆவை எடுத்து பாருங்க. சூரத்துல் அராஃபில் அல்லாஹ் சொல்கின்றான், ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா. என்ன சொன்னாங்க? யா அல்லாஹ் எங்களுக்கு நாங்கள் அநியாயம் செய்து விட்டோம். வலம்னா அன்ஃபுஸனா, எமக்கு நாம் அநீதி இழைத்து விட்டோம். பிறகு என்ன சொன்னார்கள்? வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, நீ எங்களுக்கு மன்னிப்பு வழங்கி அருள் செய்யாவிட்டால் லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாம் நஷ்டவாளர்களில் உள்ளவர்களாக ஆகிவிடுவோம், நஷ்டவாளர்களில் உள்ளவர்களாக ஆகிவிடுவோம். அப்ப பாருங்க, ஆரம்பத்தில் ஆதம் நபிக்கு தௌபா செய்யறதுக்கு அல்லாஹ் படிச்சு கொடுத்த வார்த்தையே என்னதான்? அல்லாஹ் மக்ஃபிர்லி வர்ஹம்னி தான் சொல்றாங்க. வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, நீ எங்களுக்கு அருள் செய்து எங்களை மன்னிக்காவிட்டால் நாம் நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம். சகோதரர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்த பிறகு வந்த ஒரு பெரிய நபி தான் யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அப்படித்தானே? நூஹ் நபியினுடைய வரலாறை அல்லாஹு தாலா சொல்லும் போது அவருடைய மகன் மலைக்கு மேலே ஏறிட்டார். ஏறி என்ன சொன்னாரு? கால சஆவி இலா ஜபலி யஅசிமுனி மினல் மா, நான் இந்த மலைக்கு மேலே ஏறி என்னை காத்துக்கொள்வேன். யா புனையர்கம் மஅனா, மகனே என்னோடு கப்பல்ல ஏறிரு, என்னோட கப்பல்ல ஏறிரு, உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும்னு சொன்ன நேரத்தில் ஒரு பிரமாண்டமான மலையை காட்டி சஆவி இலா ஜபல், நான் இந்த மலைக்கு ஏறி என்ன செய்வேன், என்னை காத்துக்கொள்வேன் என்று அவர் சொன்னார். கால லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லா, அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து உன்னை பாதுகாப்பது வேறு எதுவும் இருக்க மாட்டாது மகனே என்று சொல்லியும் கூட என்ன செய்யல, அவர் கேட்கல. பேசிக்கொண்டிருக்கும் போது அலை வந்து முடியாது. அல்லாஹ் சரித்திரத்தை சொல்றான். உடனே நூஹு நபி மகன் தானே, உள்ளத்துல கவலை வந்தது. யா அல்லாஹ் என் மகன் என்று கத்தினார்கள். யா அல்லாஹ் என் மகன் என்று சொன்னார்கள். அல்லாஹ் என்ன சொன்னான்? இன்னஹு லைஸ் நூஹே, அவன் உன்னுடைய மகன் அல்ல, அவன் உனது மகன் அல்ல. இன்னஹு லைஸ மின் இப்னிக் இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ், அவன் ஒரு சாலிஹான ஒரு நல்ல செயல் அல்ல, நல்லவர் அல்ல என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சகோதரர்களே, நூஹு நபிக்கு என்ன செய்தான்? உபதேசம் செய்தான். நூஹே இன்னி அஇதுக அன் தகூன மினல் ஜாஹிலீன், நீ மடையர்களில் ஒருவனாக ஆகிவிடக் கூடாது என்று உனக்கு நான் உபதேசிக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னான். அப்போ உடனே நூஹு நபிக்கு விஷயம் விளங்கிட்டு என்ன சொன்னாங்க? யா அல்லாஹ் உன்னிடம் மன்னிப்பு நான் கேட்கிறேன். அப்போதும் அந்த வார்த்தையை தான் சொன்னாங்க, இல்லா தக்ஃபிர்லி வ தர்ஹம்னி, யா அல்லாஹ் நீ என்னை மன்னித்து நீ எனக்கு அருள் செய்யாவிட்டால் நான் நஷ்டவாளனாக ஆகிவிடுவேன் என்று நூஹு அலைஹிஸ்ஸலாமும் அந்த வார்த்தையை தான் சொன்னார்கள். சகோதரனே, அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு, அல்லாஹ்வுடைய அருள், இந்த ரெண்டையும் வேண்டக்கூடிய வார்த்தையை நபி அவர்கள் கற்றுத்தந்திருக்கிறார்கள். பிறகு சொல்கிறார்கள் என்ன? வஹ்தினி, எனக்கு நேர் வழியை காட்டு. இதைத்தான் நாம் நாளாந்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு தொழுகையிலும். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நேர் வழியை காட்டு என்று துஆ கேட்கிறாரு, வாயால, கல்பால இல்லை. அதனால தான் நேர் வழி கிடைக்குது இல்லையோ என்னமோ தெரியாது. என்ன அல்லாஹும்ம இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்லும்போது மூளை எங்கேயோ இருக்குது, என்னத்தையோ நினைச்சு கொண்டு இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். அட அல்லாஹ்வை நினைத்து அல்லாஹ்விடத்தில் நான் பிரார்த்தனை செய்கிறேன் என்ற முழு உணர்வோட யா அல்லாஹ் நேர்வழியை எனக்கு காட்டு என்று ஒரு அடியான் பிரார்த்தனை செய்தால் சகோதரர்களே, அந்த பிரார்த்தனையை தொடர்ந்து செய்து வந்தால் அந்த மனிதனை தவறான வழியில் அல்லாஹ் விடுவானா? யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதன் மன அதாவது உருக்கத்தோடு அல்லாஹ்விடத்தில் சாலையப்பட்டவனாக அல்லாஹ்விடம் யா அல்லாஹ் எனக்கு நேர்வழியை காட்டிடு யா அல்லாஹ்ன்னு கேட்டால் அவன் தவறான வழியில் இருந்தாலும் அல்லாஹ் அவனை கொண்டாந்து நேர் வழியில் சேர்த்துருவான். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். அப்போ நபி அவங்க இந்த துஆல அதையும் சேர்க்கிறாங்க, வஹ்தினி எனக்கு நேர்வழியை காட்டு. பிறகு சொன்னார்கள் வஆஃபினி எனக்கு ஆரோக்கியத்தை வழங்கு. சகோதரர்களே, ஆரோக்கியம் என்பது மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒரு அம்சம். மனிதனுக்கு மிக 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 தேவையான பாக்கியங்களில் மிகச்சிறந்த பாக்கியம் மனிதனுக்கு ஆரோக்கியம் தான். அதனால தான் நபி அவங்க ஒரு ஹதீஸ்ல என்ன சொன்னாங்க, மன் அஸ்பஹ ஆமினன் ஃபீ சிர்பிஹி, யார் தனது இல்லத்தில் காலையில் எழும்பும் போது அச்சமில்லாதவனாக, எந்த பயமும் இல்லை, கள்ளம் வந்துருவான்ற பயம் இல்லை, பொம்ஸ் வருன்ற பயமும் இல்லை, ஏன்னா எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் காலையில் விழுத்து எழும்புகிறார். சொன்னாங்க ஆமினன் ஃபீ சிர்பிஹி, தனது இருப்பிடத்தில், தனது வீட்டில், தான் வாழும் இடத்தில் அபயம் பெற்றவனாக, அச்சமில்லாதவனாக காலையில் எழும்புகிறான். இன்னும் சொல்கிறார்கள் என்ன, முஆஃபம் ஃபீ பதனிஹி, தனது உடலில் ஆரோக்கியம் பெற்றவனாக, வீட்டில் அமைதி, அச்சமில்லாத நிலைமை, தன் உடம்பில் ஆரோக்கியம் நிறைந்தவனாக, முஆஃபன் ஃபீ பதனிஹி. இன்னும் சொன்னார்கள் வஇந்தஹு கூத்து யௌமிஹி, அவனுடைய அன்றைய தினத்திற்குரிய சாப்பாடு அவன்கிட்ட இருக்குமானால், அன்றைய நாள் கூத்து யௌமிஹின்றாங்க. மாஷா அல்லாஹ், ஃப்ரிட்ஜில் ஒரு மாதத்துக்கு சாமான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன் நாங்கள், மாத கணக்கில் சாப்பிடுவதற்கு ஸ்டோர். நபி அவங்க சொல்றாங்க, அன்றைய நாளுக்குரிய உணவு அவனிடம் இருக்குமானால், மூன்று பாக்கியங்கள், உடலில் ஆரோக்கியம், வீட்டில் அமைதி, பாதுகாப்பு, பிறகு தன்னுடைய அன்றைய நாளுடைய உணவு தேவை இருக்கிறதா சொன்னாங்க. மொத்த உலகமும் அவருக்கு கிடைத்தது போன்று, நான் மொத்த உலகமும் அடைந்தவரை போன்றவர். சகோதரர்களே, ஒரு மாச வழக்கு நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கூட நாளைக்கு உசுரோட இருக்குமான்றது மனுஷனுக்கு நிச்சயம் இல்லை. ஏன்னா நாளையத்தினுடைய அந்த உணவு வாய்க்காமே அன்றைய தினத்தினுடைய உணவை நபி சொல்றாங்க. இந்த மூணும் இருக்கிறதா மாஷா அல்லாஹ், உலக பாக்கியத்தை நீ பெற்றவர். இந்த மூணும் இருந்து இதனுடைய 300 மடங்கு அதிகமாக இருப்போம்னு இன்றைக்கு என்ன நினைக்கிறான், ஒன்றும் இல்லையே எங்கள்கிட்ட நினைக்கிறான். மூணும் இருக்குது, அதை விட 300 மடங்கு கூடயும் இருக்குது இல்லைங்களா? ஆனால் என்ன நினைக்கிறாங்க, அல்லாஹ் எங்களுக்கு பாக்கியம் செய்யலன்னு நினைக்கிறாங்க. சோதரர்களை பிறகு வஆஃபினி, கடைசியாக சொல்கிறார்கள் வர்சுக்னி, எனக்கு ரிஸ்க் அலி என்று சொல்றாங்க. ரிஸ்க்ன்னு சொன்னதோட எங்களுக்கு மூளை டக்குன்னு போகிறது சாப்பாடு தான். ஆனால் ரிஸ்க் என்றது சாப்பாடு மட்டுமில்லை, வாழ்க்கையினுடைய மொத்த தேவை. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல ஜக்கரியா நபி வருவாங்களாம். அல்லாஹ் சொல்றான், குல்லமா தஹல அலைஹா ஜக்கரியல் மிஹராப், ஜக்கரியா வரும்போதெல்லாம் பார்ப்பாங்க, வஜத இன்தஹா ரிஸ்கா, மரியமிடத்தில் ரிஸ்க் இருக்கும். அங்கே ரிஸ்க்குண்டா சாப்பாடு தான், ரிஸ்க்குண்டா என்ன, மரியமிடத்தில் உணவு இருக்கும். அண்ணா லக்கி ஹாதா, மரியமே எங்கால இது உனக்கு என்று கேட்டோம், காலத்துஹு மின் இந்தில்லாஹ், அல்லாஹ்விடத்திலிருந்து வந்ததுன்னு சொல்லுவாங்களாம். பாருங்க, இதோடு அல்லாஹ் முடிக்கல, அல்லாஹ் அதுக்கு பிறகு முக்கியமான ஒரு சப்ஜெக்டை சொல்றான். ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, அங்குதான் ஜக்கரியா அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்.
பார்த்தா மரியமுக்கு எந்த சபபும் இல்லாமல் அல்லாஹ் கொடுக்குறான்டா, நான் முதுமை அடைந்து விட்டேன், எனக்கு வாரிசு கிடையாது, அல்லாஹ்வுக்கு முடியும் எனக்கு வாரிசு தர்றதுக்கு. பாருங்க, இதை பார்த்த உடனே ஜக்கரியா நபிக்கு அந்த உணர்வு பிறந்தது. அல்லாஹ் சொல்றான், ஹுனாலிக, அங்குதான் ஜக்கரியா என்ன செய்தார்? தஆ ரப்பா, அல்லாஹ்வை அழைக்க ஆரம்பித்தார். ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, யா அல்லாஹ் உன்னிடத்திலிருந்து எனக்கு ஒரு சாலிஹான சந்ததியை கொடு. இன்னக அந்த சமீ ரப்பனா மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக சமீஉத் துஆ, நீ துஆவை செவி சாய்ப்பவனாக இருக்கிறான். இப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டது சாப்பாடையா? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சாப்பாடா கேட்டாங்க? இல்லை, அவங்க சந்ததியை கேட்குறாங்க. எனவே ரிஸ்க்ன்றது என்ன? விசாலமான அர்த்தமுடையது. வாழ்க்கையினுடைய அனைத்து பாக்கியங்களும் என்ன? ரிஸ்க் தான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்தாவதாக எங்களுக்கு கற்றுத்தந்த சிறிய வார்த்தை, ஆனால் பல பொருட்கள் செறிந்த வார்த்தை என்ன சொல்கிறார்கள்? வர்சுகுனி, எனக்கு ரிஸ்க் அலி என்று சொல்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை அடிக்கடி ஓதும் பழக்கத்தை உருவாக்குவோமா? உருவாக்குறதுக்கு பாடமாக இருக்கணும், அப்படித்தானே? என்ன துவா? 5 வார்த்தைகள். ஒன்று என்ன? அல்லாஹும்ம ஃபிர்லி, பிறகு வர்ஹம்னி, பிறகு வஹ்தினி, பிறகு வஆஃபினி, பிறகு வர்சுகுனி. சகோதரர்களே, நாம் இதை பெற்றவர்களாக இருந்தாலும் கூட அது எம்மிடம் நிரந்தரமாக இருப்பதற்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யணும். இப்போ யாராவது ஒருத்தர் மாஷா அல்லாஹ் இந்த அஞ்சும் இருக்குதானே எங்கள்கிட்ட, அல்லாஹ் என்ன மன்னிச்சிட்டான்றது யார் எனக்கு எப்படி தெரியும்? அல்லாஹ் எனக்கு அருள் செய்தான் என்றது எனக்கு எப்படி தெரியும்? சகோதரர்களே, வாழ்க்கையில் சில அடையாளங்களை வைத்து நாம் தீர்மானிக்கிறோம். இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவருக்கும் என்ன செய்தார்கள்? இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். இதே போன்று என்ன செய்தார்கள்? ஒரு கிராமவாசி வந்து கேட்ட நேரத்திலும் கூட என்ன செய்கிறார்கள்? இந்த துஆவை ஓதுங்கள், இது வாழ்க்கையின் அனைத்து நன்மைகளையும் உங்களுக்கு ஒன்று சேர்த்துவிடும் என்று கூட சொன்னார்கள். சகோதரர்களே, அந்த அல்லாஹும் மக்ஃபுர்லி வர்ஹம்னி என்ற அந்த தொடரில் ஞாபகம் ஊட்ட வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான ஒரு திக்ரு தான். எங்களுக்கு தெரியும், ஹஸரத் அபூ பக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியிடத்தில் வந்து இதே மாதிரி ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். யா ரசூலல்லாஹ் அல்லிம்னி துஆஅன் அத்உ பிஹா ஃபீ ஸலாத்தி. சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஒரு துஆவை படித்து தாருங்கள், நான் அதை தொழுகையில் ஓத வேண்டும் என்று சொன்னார்கள். தொழுகையில் துஆ கேட்கிற நேரம் எது? தொழுகையில் துஆ கேட்கிற நேரம் சுஜூத். அடுத்தது அத்தையாத்து ஓதி முடித்த பிறகு நபி அவங்க சொன்னாங்க, யார் உங்களில் அத்தஹியாத்தை ஓதி முடித்தாரோ அவர் என்ன செய்யட்டும் சொன்னாங்க, ஃபல் யக்தர் மாஷா அமின துஆ, அவர் விரும்பிய துஆவை தேர்வு செய்யட்டும்னு சொன்னாங்க. துன்யா ஆஹிராவுடைய சகல துஆக்களை நீங்க என்ன செய்யலாம், அல்லா இடத்துல அந்த சந்தர்ப்பத்தில் கேட்கலாம். அப்ப அபூபக்கர் சித்திக் அவங்க கேட்குறாங்க, யார சொல்ல எனக்கு ஒரு துஆவை படிச்சுட்டாங்க, அந்த துஆ என்ன இருக்கணும், நான் தொழுகையில் ஓதும் துஆவாக இருக்கணும்.
சகோதரர்களே, அதிசயம், ஆச்சரியம், நபி அவங்க அபூபக்கருக்கு கற்றுக் கொடுத்த துஆ, இந்த உம்மத்தில் எவன் மிகப்பெரிய பாவி என்று நாம் தேர்வு செய்தால், ஒருவரை இவர் தான் உம்மத்தில் ஆகப்பெரிய பாவி என்று தேர்வு செஞ்சுட்டோன்னு வைங்க, அவருக்கு தான் அந்த துஆ படித்து கொடுத்துருக்கணும். சரிங்களா? ஆனால் நபி யாருக்கு படித்து கொடுத்தாங்க? யார் உம்மத்தில் ஆக டாப் லெவலில் உள்ளவரோ, முகம்மது நபிக்கு பிறகு இந்த உம்மத்தில் சிறந்தவர் அபூபக்கர் என்பது இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களுடைய ஏகமனதான கருத்து. யாராவது ஒருவர் கூறினால் அபூபக்கர் அல்ல உமர் தான் சிறந்தவர் என்று கூறினார், மிக பெரும் தவறை செய்து விட்டார். இஸ்லாமிய உம்மத்துடைய நம்பிக்கைக்கு முரணாக கருத்து சொல்லிவிட்டார் என்பது அர்த்தம். அபூபக்கரா உமரா என்று வந்தால் அபூபக்கர் தான், அலியா உஸ்மானா என்று வந்தால் உலமாக்கள் இடத்துல அதுல கருத்து வேற்றுமை இருக்குது. இல்லைங்களா? அலியா உஸ்மானா, உஸ்மான் அவங்க சிறந்தவர்களா, அலி ரலியல்லாஹு அன்ஹு சில உலமாக்கள் அலி சிறந்தவர், சில உலமாக்கள் உஸ்மான். ஆனால் அபூபக்கரா உமரா என்றால் இல்லை, யாருமே சொல்லல உமர் அபூபக்கரை விட சிறந்தவர் என்று சொல்லி. அபூபக்கர் தான் இந்த உம்மத்தில் நபி அவர்களுக்கு பிறகு சிறந்தவர். அந்த அபூபக்கர் கேள்வி கேட்கும் நபி சொல்லி கொடுத்த துவா என்ன சொன்னாங்க? யா அபூபக்கர் இப்படி சொல்லு, அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா, யா அல்லாஹ் என் ஆன்மாவுக்கு நான் மிக பெரும் அநியாயம் செய்து விட்டேன். அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, பாவத்தை மன்னிப்பவன் உன்னை விட வேறு யாரும் கிடையாது, நீதான் மன்னிப்பவன். எனவே என்ன, ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தன் மின் இன்திக், உன்னிடத்திலிருந்து உன் புறத்திலிருந்து எனக்கு மன்னிப்பை வழங்கு. அடுத்து என்ன சொன்னார்கள்? வர்ஹம்னி, எனக்கு அருள் செய். பாருங்க, மக்ஃபிரத்தும் ரஹ்மத்தும் அங்கே தான் சொன்னாங்க. ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தன் மின் இன்திக் வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம், எனக்கு அருள் செய், நீதான் மன்னிப்பவனாக இருக்கிறாய், நீதான் அருள் செய்பவனாக இருக்கிறாய். சகோதரர்களே, மக்ஃபிரா ரஹ்மா இந்த ரெண்டை தான் அபூபக்கருக்கும் நபியர்கள் சொன்னார்கள். ஆனால் அதிசயம், நான் சொன்னது போன்று துஆவை எப்படி ஆரம்பித்தார்கள்? தனது பலவீனத்தை முறையிட வைத்தார்கள். அபூபக்கர் உம்மத்தில் உயர்ந்தவர் என்பதற்காக அல்லாஹ்வுக்கு முன்னால் நீங்க பெரிய ஆள் ஆயிர முடியாது. அல்லாஹ்விடத்தில் சொல், இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா, யா அல்லாஹ் என் ஆன்மாவுக்கு நான் மிக பெரும் அநியாயம். சகோதரர்களே, இதை நபி படிச்சு தாராங்க. அபூபக்கர் நல்லவர், சந்தேகம் இல்லை. அவர் இந்த உலகத்தில் ஏனையவர்கள் செய்தது போன்று தீமை செய்தவர் அல்ல. இருந்தாலும் அபூபக்கருக்கே இப்படி என்றால் ஏனையவர்கள் எங்கனம்? அதனால இந்த துஆவும் நாம் மனனம் செய்து துஆ, அதாவது தொழுகையில் ஓத வேண்டிய திக்ருகளில் ஒன்று, அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ظுல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லீ மக்ஃபிரத்தன் மின் இன்திக் வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம்.
சகோதரர்களே, துஆக்களை நாம் மனனம் செய்ய வேண்டும். பிள்ளைகளுக்கு நாம் அதனை இப்போதே மனப்பாடமாக்கி கொடுக்க வேண்டும். பாருங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக் வ அஸ்தக்திருக பிகுத்ரதிக் வ அஸ்அலுக மின் ஃபضலிக அல்அஸீம் இன்னக தஅலம் வ லா அஅலம் வ தக்திர் வ லா அக்திர் வ அன்த அல்லாமுல் குயூப். அல்லாஹும்ம இன் குன்த தஅலம் அன்ன ஹாதல் அம்ர ஃபீ கைரன் லீ ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி. அல்லாஹும்ம إن هذا الأمر خيرا لي في ديني ودنياي فاصرفني وفقه لي وبارك لي فيه. اللهم إن كنت تعلم أن هذا الأمر ليس فيه خيرا لي في ديني ودنياي فاصرفه عني واصرفني عنه.
இது நாங்கள் சிறுபிராயத்தில் பாடமாக்கின துவாக்கள்ல ஒன்று தான், சரிங்களா? மதரசால ஓதுற காலத்தில் மனனம் செய்ய வைத்தார்கள். சகோதரர்களே, சிறுபிராயத்தில் நாம் மனனம் செய்து விட்டோம் என்று சொன்னால், வாழ்க்கையில் அது நடைமுறையிலும் இருக்கும் என்று சொன்னால், இன்ஷா அல்லாஹ் என்ன எதிர்காலத்தில் நமக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே பிள்ளைகள் தேவையான சந்தர்ப்ப துவாக்களை சாப்பிட்ட பிறகு, மலசலக்கூடம் செல்லும் போது, வீட்டிலிருந்து வெளியே வரும்போது, உள்ளே வரும்போது, இந்த மாதிரியான சந்தர்ப்ப துவாக்களை மனனம் செய்திருக்கிறார்களா என்பதை கவனித்து பார்ப்பது பெற்றோர்களுடைய கடமை, இல்லைங்களா? சகோதரர்களே, நாங்கள் முயற்சி செய்யணும் எமது பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுப்பதற்கு. அப்போ நாங்கள் பாடமாக்கினா நாங்கள் கற்றுக் கொடுக்கலாம். எங்களுக்கு பாடம் இல்லாட்டி ஹசரத் மாரை வச்சு என்ன, இப்போ எந்த அளவுக்கு நிலைமை மாறி போச்சுன்னு சொன்னால், அன்றைக்கு கூட பயானில் ஒரு ஹசரத் சொல்கிறாரு, கல்யாணம் முடித்து பொண்ணுடைய நெற்றியை பிடிச்சி என்ன செய்வாங்களாம், துவா ஓதுவாங்களாம். என்ன துவா? அல்லாஹும்ம அஸ்அலுக ஹைரஹா வ ஹைர மா ஜிபில்தஹ ஜபல்தஹா அலை வ அஊது. மாப்பிள்ளை பிடிச்சி கொண்டு வாப்பா என்ன செய்கிறாங்க, ஹசரத் ஹசரத் இங்கே வாங்க, என்ன துவா சொல்லி கொடுங்கம்மா அவனுக்கு. புரியுதா? புண்டாட்டியில இதை பிடிச்சிட்டு ஓதுற துவாவை அதையும் ஹசரத்தா வந்து அதுவும் அந்த சந்தர்ப்பத்தில் சொல்லி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் இதை முன்கூட்டிய பாடமாக கூடாதா? அப்போ எனவே எங்களுடைய கவனக்குறைவு, எங்களுடைய பொடுபோக்குத்தன்மை, மார்க்க விவகாரங்களில் எத்தனையோ மனனம் செய்ய வேண்டியவைகளை நாம் மனனம் செய்யாமல் இருக்கிறோம். இதனால் என்ன நஷ்டம்? கோடிக்கணக்கான நன்மைகளை நாம் இழந்து போகிறோம், அவ்வளவுதான். ஆனால் அது எங்களுக்கு விளங்குதில்லை. எப்போ விளங்கும்? யௌமுத் தகாபுன், நஷ்டத்துடைய நாள் இருக்குதே, அந்த நாளில் விளங்கும். ஆஹா, இதெல்லாம் செய்திருந்தால் நன்மை கிடைத்திருக்குமே என்று சொல்லி. எனவே அல்லாஹு தாலா நாம் கற்றவைகளை கொண்டு பயன் பெறுவதற்கு அல்லாஹ் எங்களுக்கு அருள் செய்ய.
وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين.